வடநாட்டு கெட்ட அமானுஷ்ய சக்திக்கும் பாசத்தோடு போராடக்கூடிய நல்ல அமானுஷ்ய சக்திக்கும் அதோட இறையருளும் சேர்ந்ததா என்ன ஆகும் அப்படிங்கிறது தான் aranmanai 4. முந்தைய அரண்மனைகளில் இருந்த அந்த பழிவாங்குற ஃபார்முலா இதில் இல்லவே இல்லைங்க. kushboo தயாரிப்பில் சுந்தர்சி, thamanna, ராஷிகண்ணா, கோவை சரளா, யோகி பாபுன்னு சொல்லிட்டு நட்சத்திர பட்டாளம் ஏராளம். ஹிப்ஹாப் ஆதி இசையில பின்னணி முன்னணியில இருக்கு. சூப்பர் சிங்கர் அருணாவுக்கு வாய்ப்பு கொடுத்திருக்கிறது நல்ல விஷயம். இதுல வரக்கூடிய தாலாட்டு பாட்டு இனி உங்களுக்கு கேட்டுக்கிட்டே இருக்கும். கிளைமேக்ஸ்ல எடுபட்ட காமெடி காட்சிகள் கொஞ்சம் முன்னாடியே எடுபட்டிருக்கலாம். அவங்க அவங்க நிறைய சூப்பராகவே நடிச்சிருக்காங்க. ஆக்ஷன் காட்சிகளில் சுந்தர்சி ரொம்பவே அபாரமாக பண்ணியிருக்கிறாரு. தமன்னாட்ட கவர்ச்சி எதிர்பார்த்து போகாதீங்க. திரைக்கதை மர்மம் முடிச்சு அவளக்கூடிய இடங்கள் எல்லாமே ரொம்பவே நல்லா இருந்தது. செட்களில் செயற்கைத்தன்மை அதிகமாக இருந்துச்சு. ஆனால் கிளைமேக்ஸில் அது எல்லாத்தையும் தாண்டி சூப்பராக ஸ்கோர் பண்ணிட்டாங்க. simran kushboo கிளைமேக்ஸ் நடனம் ரொம்ப நல்லா இருந்துச்சு. மொத்தத்தில் முந்தைய அரண்மனைகளை மாதிரி இல்லாமல் இது கொஞ்சம் வித்தியாசமாகவே பண்ணியிருக்கிறாங்க. சூப்பராக இருக்குது. சம்மருக்கு நல்ல ட்ரீட்டு.